அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற கமர்ஷியல் பில்டிங் வாடகைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பட்டமங்கல தெருன்னு கமர்ஷியல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் வருது. ஃபஸ்ட்டு ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கு அடுத்து பின்னாடி நம்ம பார்க்குற இந்த பில்டிங் வருது. இந்த ஹச்என் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு பட்டமங்கல தெருவில் இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற கமர்ஷியல் பில்டிங் வருது. ஹச்என் காம்ப்ளெக்ஸில் ground floor, first floor, second ஃப்ளோர்னு சொல்லிட்டு மூணு ஃப்ளோர்லேயுமே பில்டிங் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற முன்னாடி பில்டிங்க்கு ஒரு நாலு அடி வழி விட்டு பின்னாடி இப்போ நம்ம பார்க்குற இந்த கமர்ஷியல் பில்டிங் இருக்குது. Godown, printing press, play school, godown எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான பில்டிங்காகவே இருக்குது. ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கிட்ட இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. இதே ஸ்பேஸிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் இருக்குது. மேலே டியூஷன் சென்டருக்கு தனியாக ஷெட்டு போட்டு அதுவும் இருக்குது. ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன், நேரடியாக ஓனரை காண்டாக்ட் பண்ணலாம். தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு, கமர்ஷியலாக தேவைப்பட்டாலும் சரி இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. வாடகை இருபத்தஞ்சாயிரம், அட்வான்ஸு மூணு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்ட்டு அட்வான்ஸு ரெண்டுமே நெகோஷியேட்டபிள் தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.